அது எப்படி ஒரு கூட்டணி கட்சியை விமர்சனம் செய்வதை thirumavalavan வந்து மேடையிலிருந்து சகித்துக் கொள்வார், ஏற்றுக்கொள்வார் அப்படிலாம் நம்ம புரிந்து கொள்ளக்கூட முடியாத சூழ்நிலையில தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நெருக்கடியை தருவதற்கு தான் thirumavalavan இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அது இல்லாம இந்த வாட்டி போன வாட்டி சிதம்பரத்துல மிகப்பெரிய இழுப்பில் தான் வந்து thirumavalavan ஜெயிச்சாரு. இந்த வாட்டி வந்து திமுகவோட மாவட்ட செயலாளர், அமைச்சர் பலரும் வந்து அவருக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்து ஜெயிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. ஜெயக்குமார் அவர்கள் மேடையிலே கண்டிப்பாக திமுகவை பயங்கரமா தாக்கி பேசுவார்.
இல்ல கலந்துக்கிறது உறுதியா சார் அதிமுக?
அல்ல, இது வரைக்கும் அவங்க உறுதியாக ஜெயக்குமார் கலந்து கொள்வார்னு இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அப்படின்னா கூட அவர் ஸ்டேஜா ஏடிஎம்கே புத்திசாலித்தனமா ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் திமுக இல்லை, அது கொஞ்சம் சபரீசன் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் சொல்றது கூட எல்லாம் பயந்து கேட்பாங்களே தவிர ஸ்டாலின் சொல்வதை யாருமே கேட்பதில்லை. அவருக்கு மிகப்பெரிய தடைக்கல்லா இருப்பது புஸ்ஸி ஆனந்த் தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவங்க கட்சிக்குள்ள அதை முக்கிய நிர்வாகிகள், அதாவது இப்போ பல கட்சிகள்ல இருந்து நடுநிலையாக இருந்தவர்கள் கமலஹாசன் கட்சிக்கு போனாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது மாதிரி நம்ம ஆலோசனை சொல்லணும் மட்டும் அந்த ஆலோசனை சொல்வதற்கு அந்த ஆலோசனை கேட்பதற்கு கூட விஜய் வந்து தயாராக இல்லை. அது ஃபுல்லா புஸ்ஸி ஆனந்த் வந்து பெரிய ஒரு தடைகள்லாம் இருக்காரு. அவர் நான் விஜயை பார்க்கவே எங்களை விட மாட்டேங்கிறாரு, அவரே எல்லாத்தையும் பண்ணிடுறாரு.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு எம் ஆர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், T N news twenty four நேயர்களுக்கு என் மனதார வாழ்த்துக்கள், நன்றி. சொல்லுங்க.
சார், இப்போ thirumavalavan அவர்கள் தொடர்ந்து இந்த மாநாடு குறித்து பேசிட்டு வரார் சார்.
ம்
இதுல பாத்தீங்கன்னா seeman தொடங்கி எதிர்கட்சிகள் அனைவரும் கூட்டணி கட்சி தலைவர்களுடைய அமைச்சர்களே வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இதில் வந்து ஒன்றுமே இல்லை, இது பல நாளாக பொய்த்து கொண்டிருந்த விஷயம். அவர் வந்து போன எம்எல்ஏ எலெக்ஷன் பத்து போது போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த சீட்டுக்கு சைன் பண்ண போகும்போதே பல தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போ அவர் சொன்னார், இல்லை நம்ம வந்து பொறுத்திருப்போம், நமக்கு அரசியல் வழி வந்து இப்போது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் நமக்கு சீட்டு கிடைக்கும், ஸோ முதல்ல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார். நாடாளுமன்றத்தில் கூட திமுக அவர் செலவு செய்தாக சொல்லப்பட்டது. அது அவர் பெருசாக அவருக்கு வந்து அது பெரிய பயன் கொடுக்கல. அவர் இன்னும் என்ன நினைச்சார்னா, எப்படி காங்கிரஸுக்கு வந்து பீட்டர் அல்போன்ஸுக்கு வந்து சிறுபான்மை வாரியம் கொடுத்தாங்களோ, நமக்கு அது மாதிரி ஏதாவது வாரியம் கொடுத்தால் மட்டுமே நம்ம கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ண முடியும், தன்னோட மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்றாரு நினைச்சார். ஏன்னா அவரோட மக்களுக்கிடைக்கேயே ஒரு சிறு சலசலப்பில் இருக்குது. என்ன காரணம் என்றால், இவர் ஜெயிக்கிறாரு, இவர் பண்றாரு, நமக்கு என்ன செய்கிறார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வினா வந்து அவங்க மக்கள்கிட்ட நீண்ட நாளாகவே அது புகைந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில அவர் வந்து ஏதாவது வாரியமாவது எங்களுக்கு வழங்குங்கள்னு தொடர்ந்து கோரிக்கை வைத்து கொண்டே இருந்தார். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, திமுக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏதாவது எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்கன்னு போது அது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ சமீபத்தில் பார்த்து பார்த்தப்போ வந்து மத்திய அரசு வந்து வக்ஃப் வாரியம் போர்டு வாரியத்திற்கான சில சி- திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அப்போ வந்து செந்துறை கோயில் போன்ற பிரச்சனைகள், அப்புறம் வந்து வக்வாரிய தலைவர் அப்போ வந்து அப்துல் ரஹ்மான் இருக்கா, அவரோட சொந்த நில அவரோட சொந்தக்காரர்களுக்கு சொந்த தெரிந்த பெண்மணிக்கெல்லாம் தன் நிலத்தை இந்த வக்வாரிய வர நிலத்தை வந்து கொடுத்தாருன்னு ஒரு பிரச்சனை வந்து ராஜினாமா பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து அப்போது thirumavalavan வந்து இந்த வக்வாரியத்தோட வாரிய தலைவராக எங்களுக்கு கொடுங்கன்னா எங்களுக்கு ஏதாவது எங்கள் மக்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து ஒரு கோரிக்கையாக திமுகவில் வச்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்துச்சு நமக்கு. அப்போ திமுக எப்பவுமே ஆளுங்கட்சி எப்பவுமே பார்த்தீங்கன்னா வக்பாரியத்தை வைத்து அவங்க கூட இருக்கிற அவர்களுக்கு செயல்படக்கூடிய சில தலைவர்களை தான் அவங்க வைப்பாங்க. ஆனால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மட்டும் அது கொஞ்சம் மாற்றாக இருந்தார் திமுக காலகட்டத்தில். கருணாநிதி அவர்களுக்கு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கொடுத்தார். அதில் கூட நானூறு கோடி ரூபாய் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதாக கூட ஒரு தகவல் வந்துச்சு. அப்போ வந்து இவர் ரிசைன் பண்ணலாம் சொல்லப்பட்ட போது எங்களுக்கு வந்து வக்வாரியம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும், ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு மிக நெருக்கமாக தலைவராக நான் thirumavalavan தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படிய சூழ்நிலை. ஏன்னா அவர் வந்து ரம்ஜான் காலகட்டத்தில் கூட அவர் வந்து நோன்பு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நான் பார்த்துருக்கோம். அவர் சொல்லுவார், ரம்ஜானில் வந்து நான் ரம்ஜான் காலகட்டத்தில் அந்த நோன்பு நாட்களில் பிறை தெரிகிற வரைக்கும் நானும் நோன்பு இருப்பேன் அப்படின்னு தன்னை ஒரு இஸ்லாமியராகவே அவர் கருதி செயல்படக்கூடியவர். ஆனூர் ஷாநவாஸ் போன்றவரெல்லாம் மதவாதிகளாக இருந்தால் கூட தன்னுடன் வைத்து கொண்டு அவர் செயல்படக்கூடியவர். ஸோ இந்த வக்பாரியம் வந்து நமக்கு கிடைத்தால் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியாக நாம் வளர முடியும் அப்படின்னு thirumavalavan கருதி இருக்கிறார். ஸோ அவர் தொடர்ந்து இந்த வக்பாரியத்தை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் வந்து திமுக அரசாங்கம் வந்து அந்த விஷயத்திலே செவிமடுக்கலை. இது போன்ற பல கோரிக்கைகள் முன்வைத்தும் கூட செவிமடுக்காமே இருந்திருக்கு திமுக. ஸோ அவர் வந்து இதை ஒரு ஒரு பகடைக்காயா இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்தலாமேன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கார். அவர் சரியா பார்த்தா டாஸ்மாக் ஒழிப்பு மாநாடு தான் நடத்தணும். பட் மது ஒழிப்பு மாநாடுன்ற விஷயத்துல வரார். அது கள்ளக்குறிச்சி விஷயம் கூட நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து நேற்று இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அனைவரையும் அழைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பொதுப்படையாக எல்லா கட்சியும் அழைத்திருக்காரு. அதில் வந்து ஜாதிய மற்றும் இந்து மத மத மதவாத கட்சிகளை அழைக்க மாட்டேன்னு சொன்னார். பட் பாமக அதில் கலந்து கொள்வதாக சொல்லியிருக்கார். பாமக கூட விடுபட்டு இருந்த சூழ்நிலை அன்புமணி வந்து நான் கலந்து கொள்வோம்ன்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. seeman சொல்றாரு, இது மாதிரி வந்து கூட்டணியிலே இருந்து இது இப்படியெல்லாம் பேசுறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் கட்சி நேற்று முளைத்த விஜய் கட்சியும் கூட அவங்க ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. அது இப்போ edappadi பழனிசாமி உறவினர் மூலமாக அது பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறதாக சொல்லப்பட்டது. அதிமுக சார்பாக ஜெயக்குமார் கலந்து கொள்வார் என்றான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் thirumavalavan செயல்பட்டிருக்காரு. இதற்கு அந்த முக்கியமான காரணம் வக்போர்டு மேட்டரும் அந்த வாரிய தலைவர் தங்களுக்கு கிடைத்திருந்தால் அவர் இந்த விஷயத்திற்கெல்லாம் தலையிட்டு இருக்க மாட்டார், இதை பற்றியெல்லாம் பேசியிருக்க மாட்டார். ஸோ கருணாநிதி கருணாநிதினா இதை எப்படியோ ஆஃப் பண்றதுக்கு முயற்சி பண்ணிருப்பார். ஸ்டாலின் கொஞ்சம் திணறாரு. இப்போ அமெரிக்கா போயிருக்கிற சூழ்நிலை என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ உளுந்தூர்பேட்டில் அக்டோபர் ரெண்டாம் தேதி கண்டிப்பாக ஜெயக்குமார் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். கண்டிப்பாக திமுகவை எதிர்த்து அவர் மேடையில் பேசுவார்கள். அது எப்படி ஒரு கூட்டணி கட்சியை விமர்சனம் செய்வதை thirumavalavan வந்து மேடையிலிருந்து சகித்துக் கொள்வார், ஏற்றுக்கொள்வார் அப்படிலாம் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நெருக்கடி தருவதற்கு தான் thirumavalavan இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
இல்லை சார், thirumavalavan தொடர் கருத்துக்களை பார்த்தீங்கன்னா திமுக எதிராக தான் சார் இருக்கு. ஒரு கூட்டணியிலிருந்து வெளியில் வரதுக்கான காரணமா இருக்குமா? ஏன்னா சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அமைச்சர்கள் யாருமே ஸ்டாலின் அவர்கள் பேச்சை கேட்பதே இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனா வெளிப்படையா பேசியிருக்காரு.
அதான் இல்லை இல்லை அதான் நான் சொன்னேன்ல, அவர் வந்து தொடர்ந்து வைத்திருந்த கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை திமுகல.
எல்லாமே எதை குறிக்குது சார்?
அதுவும் இல்லாம அங்க இருக்கும் அமைச்சர்கள் கூட வந்து அவர் சரியான முறையில வந்து அவருக்கு அந்த மரியாதை தருவதில்லை என்று அவர் கட்சிக்குள்ளேயே அந்த ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனாலதான் அந்த விஷயங்கள்லாம் அவர் சொல்லிட்டு வர்றாரு. அவங்க வந்து யாருமே செயல்படுவது கிடையாது போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்லிட்டு வர்றாரு. இல்லாத இன்னும் இது இல்லாம திமுக போன தேர்தலெல்லாம் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் நமக்கு சுமை அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து எளிதாக வெற்றி பெறக்கூடிய கட்சி நம்ம திமுக, நம்ம செய்யற வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம இவ்வளவு செஞ்சு இவங்களையே நம்ம சுமையாக கூட சு சுமந்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு தேவையில்லை அப்படின்னா மூத்த அமைச்சர்கள் எல்லாமே வந்து ஒரு கருத்தா சொல்றாங்க. அது இல்லாம இந்த வாட்டி போன வாட்டி சிதம்பரத்துல மிகப்பெரிய இழுப்பில் தான் வந்து thirumavalavan ஜெயிச்சாரு. இந்த வாட்டி வந்து திமுகவோட மாவட்ட செயலாளர் அமைச்சர் பலரும் வந்து அவருக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்து ஜெயிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க, இதை வந்து இவ்வளவு செலவு நம்ம பண்றதுக்கு நமக்கு திமுகவிலே ஒரு எம் எம்பி கிடைப்பாங்களே, எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணுன்று மக அமைச்சர்கள் மத்தியில, மூத்த தலைவர்கள் மத்தியில, மாவட்ட செயலாளர் மத்தியில ஒரு புகைச்சல் இருந்து கொண்டே இருக்கிறது திமுகல. ஸோ இவங்கெல்லாம் நமக்கு thirumavalavan கம்யூனிஸ்ட்ல நமக்கு ஒரு சுமை தேவையில்லை, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இவங்க நம்ம ஏன் சுமந்துக்கிட்டு இருக்கணும் தேவையில்லாம, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவங்களை கழட்டி விட்டு நம்ம தனியாவே நின்னா ஜெயிப்போமே அப்படி ஒரு பெரிய கான்பிடென்ட் இருக்கும்போது ஏன் இவர்களை ஒரு சுமையாக அவனை இருக்க வேண்டும் அப்படின்ட்டு மாவட்ட தலைவர்களும் அமைச்சர்களும் கருதுகிறார்கள். அதே போல இளம் தலைவர்கள் திமுகவில் இந்த கருத்தெல்லாம் இருக்கின்றது. ஸோ அவங்களை கழட்டி விட வேண்டிய சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க. அதற்கு முன்பே நம்ம கழட்டி விடுவோமே என்று thirumavalavan முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் இந்த விமர்சனங்கள்லாம் தொடர் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதிமுக வந்து அதிமுகவும் காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அதிமுக வந்து இது ஒரு தோய்வான சூழ்நிலை இருக்கும்போது கம்யூனிஸ்டுகளும் திருமா விடுதலை சிறுத்தை போன்ற இயக்கங்கள் தங்களோட வந்து இணைந்தால் இன்னும் வெற்றி வாக்கு என்பது அந்த வாக்கு சதவீதத்தை இன்னும் உயர்த்தக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்குமே அப்படின்னு அவங்க நினைச்சு கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அதற்கான முதல் படி தான் இந்த திருமா எடுத்து வைக்கிறார், கம்யூனிஸ்ட் அடுத்தடுத்து வைக்கும். இது தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு முயற்சியாக இருக்கும் நம்ம பார்க்கலாம் நம்ம.
இல்லை சார், கூட்டணி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தான் இருந்தால் தான் ஒரு பலம்ன்றதே இருக்கு சார் ஒரு கட்சிக்கு.
ஆமா,
திமுக வந்துட்டு எல்லாத்தையும் கழட்டி விட்டு தனியாக நின்று ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல செயல்படுமா சார்?
இல்லை அது கண்டிப்பா
நடந்து முடிந்த எம்பி தேர்தல் முதல் கொண்டு கூட்டணி தான் இருந்தாங்க, கூட்டணி தான் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாங்களே சார்.
ஆமா. அது அவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா ஸ்ட்ராட்டஜியும் நம்ம தான் பண்றோம், எல்லா தொகையும் நாம தான் செலவு பண்றோம், எல்லாமே நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம், இவர்கள் வந்து எதுவுமே பண்றதில்ல, நமக்கு கீழே கீழே வந்து சீட்டு பேரை மட்டும் தான் பேசுறாங்க, அவர்களுக்கும் கூட நம்ம தான் செலவு செய்ய வேண்டியது. கடந்த முறையே சொன்னாங்க இருபத்தைந்து கோடி ரூபாய் நம்ம கம்யூனிஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட ஸ்டாலின் அவர்களே சொன்னார், இருபத்தைந்து கோடி கொடுத்து. ஸோ இவ்வளவு செலவு பண்றோம், அவங்க மட்டும் மூஞ்சியை வந்து காமிக்கிறாங்க. இவங்க சின்னத்திற்கு என்ன பெரிய வேல்யூ? உதயசூரியன் இருக்கிற சின்ன அந்த வேல்யூ வந்து பானை சின்னத்துக்கு இருக்கிறதா? அதே மாதிரி வந்து நீங்கள் கம்யூனிஸ்டுகளுடைய சின்னத்துக்கெல்லாம் இருக்கிறதா? அப்படி அது மாதிரி கிடையவே கிடையாது. உதயசூரியனே ஒரு பவர்ஃபுல்லாக சின்னமாக இருக்கும்போது நம்ம ஏன் தேவையில்லாமல் இவங்க பின்னாடி போகணும்? ஏதோ இருபத்தஞ்சு வருஷமாக நம்ம அப்படியே கூட சுற்றிட்டு இருக்காங்கனால சுற்றிட்டு இருக்கிறாங்க தவிர நமக்கு தேவையில்லைன்றது அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஐடி விங்கும் சரி எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க திமுக. அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு இவங்களை இவங்களை வெற்றி பெற நம்ம ஐடி விங் வேலை செய்ய வேண்டியிருக்கு, இவங்களை வெற்றி பெற செய்ய நம்மளோட பணம் செலவிட்டு இருக்கு, இவங்களை வெற்றி பெற செய்ய நம்ம தொண்டர்கள் தேவைப்படுறாங்க, எல்லாமே தேவைப்படுறாங்க. இவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. அந்த ஒரு சிறு படத்தில் சொல்ற மாதிரி வாய் வச்சு கொண்டு வராங்க தவிர வேறு எல்லாமே நம்ம தான் கொடுக்க வேண்டியிருக்குன்ற சூழ்நிலை தான் இவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால திமுக தலைவர்கள் இப்போ இல்லை, ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து கருணாநிதி அவர்கள் வந்து தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்கலாமான்னு பேசி கொண்டிருக்கும் போது உள்ள இருக்குன்னு சொன்னாங்க, அவரெல்லாம் நம்ம போட்டால் நமக்கு பேர்டன், நமக்கு வந்து சுமை, அவெல்லாம் அவங்க கூட வந்து சேர்க்க வேண்டான்ட்டு கருணாநிதி சொன்னாங்க. பட் கருணாநிதி வந்து விஜயகாந்தை தன் கூட்டணியில் சேர வேண்டும் என்பதில் மிகப்பெரிய ஒரு முயற்சி செய்து கொண்டிருந்தார் அவர். அந்த நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மேலிடம் வந்து விருப்பப்பட்டாலும் இந்த கீழே இருப்பவர்கள்லாம் வந்து அது ஒரு விருப்பமில்லாத ஒரு கூட்டணியாக தான் நினைக்கிறாங்க அதை.
இல்ல சார், இப்போ முத்துசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மதுவிலக்குத்துறை அமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஆசை இருக்கு மதுவிலக்கு மூட வேண்டும் அப்படின்ட்டு. திருமாவளவனுக்கு எதிரான ஒரு கருத்து தெரிவிக்கிறதால வந்துட்டு thirumavalavan கருத்து மக்கள்கிட்ட சேரக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வேலை பார்க்கறாரா சார்? திமுக வேலை பார்க்குதுங்களா?
ஆமாம், இல்லை இல்லை இப்போ அவர் என்ன சொல்றாரு, முத்துசாமி சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இது விருப்பமாக இருக்கிறது, படிப்படியாக திறக்க வே மூட வேண்டும் என்ற முயற்சி செய்ய உடனடியாக முடிய மூடிவிட முடியாது, இந்த விஷயத்தெல்லாம் முண்டு முத்துசாமி சொல்லியிருக்கார். ஏன் சொல்லியிருக்காருன்னா, அவங்க thirumavalavanஐ இழுப்பதற்கெல்லாம் அவங்க பெரிய முயற்சி கிடையாது. பட் என்ன விஷயம்னா, அடுத்த வாட்டி thirumavalavan வந்தால் பேரம் கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்ற முயற்சி தான் இவங்க எல்லாமே செய்கிறது. சும்மா அப்போ இப்போ இது வந்து முத்துசாமியா வந்து அவராக வந்து சொல்லுவது கிடையாது. நம்ம செய்தியாளர் கேட்கக்கூடிய கேள்விகள் அதுக்கெல்லாம் பதிலளிக்கும் போது தான் இது போன்ற நிகழ்வுகள் இருக்கும். பட் அவங்க வந்து நாங்கள் வெளியே வந்து ஸ்டாலினோ udhayanithi ஸ்டாலினோ போன்றவர்கள்லாம் வந்து திருமாவை வந்து விட வேண்டாம்னு நினைக்கிறாங்க. பட் அமைச்சர் லெவல்லையும் மாவட்ட செயலாளர் லெவல்லையும் அவர் சேர்த்த வேண்டாம்னா தான் உள்ள அது அடிப்படையில் ஒரு புகைச்சல் இருக்கிறதே தவிர ஸ்டாலின் வந்து அதை ஒரு நட்பு வெட்டாக தான் கொண்டு போறாரு. பட் திருமாக்கு என்ன வருத்தம் என்றால், நம்ம கேட்பதை தரமாட்டேங்கிறாங்க, நம்ம வாக்குகளை பெறுறாங்க தவிர நம்ம பே கே நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கைகளை முன்வைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கூட்டணி அரச அமைச்சரவை கூடும்னா அது நடக்கவே நடக்காது தமிழகத்தில். ஏற்கனவே காங்கிரஸ் வந்து அங்கே மைனாரிட்டியாக இருக்கும்போது திமுகவோட சப்போர்ட்டில் தான் அங்கே இருந்தாங்க. பட் அப்போ ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது, கருணாநிதி வந்து தமிழ்நாடு திமுக மைனாரிட்டியாக இருக்கும்போது அங்கே நாங்கள் சப்போர்ட் பண்ணும்போது கூட்டணி திமுக வரீங்களே, அது மாதிரி இங்கே வரும்போது காங்கிரஸ் கூட்டணி சேர்த்துக்கலாமான்னு கேட்டபோது அதெல்லாம் வேலைக்கு வேலைக்கு ஆகாதுனாரு கருணாநிதி. ஸோ அது போன்ற சூழ்நிலை இருக்கிறது. ஸோ கூட்டணி என்பது வர முடியாத விஷயம், அமைச்சரவை என்பது பங்கு என்பது இல்லாத விஷயம், முடியாத விஷயம். ஆனால் வாரியங்கள் வாரியங்கள் ஏன் எங்களுக்கு ஒதுக்கக்கூடாது அப்படின்றது தான் thirumavalavanோட மெயின் போர்ட்ஃபோலியோவாக இருக்குது அங்கே.
இது அதிமுக கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா கூட்டணின்றது தொடர வாய்ப்பு இருக்குமா இல்லை எப்படிங்க சார்?
இல்லை, அது வந்து இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். அதிமுக பக்கம் என்ன சொல்ல போகிறாங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் மேடையிலே கண்டிப்பாக திமுகவை பயங்கரமாக தாக்கி பேசுவார்.
இல்லை கலந்துக்கிறது உறுதியா சார் அதிமுக?
இல்லை, இது வரைக்கும் அவங்க உறுதியாக ஜெயக்குமார் கலந்து கொள்வார்னு இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா கூட அவர் ஸ்டேஜாக ஏடிஎம்கே புத்திசாலித்தனமாக ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கான ஸ்டேஜாக அதை வச்சுக்கலாம். அந்த ஸ்டேஜாக யூஸ் பண்ணி ஒரு கூட்டணி கட்சியிலே ஏறி அவங்க கூட்டணி கட்சியவே வந்து விமர்சிக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்கு ஏடிஎம்கேக்கு. அது நல்ல முறையில் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த மேடையிலே ஏறி அவர் விமர்சனம் செய்வது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அன்புமணியும் கலந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அன்புமணியும் கலந்து கொண்டாலும் வந்து அவரும் திமுக அந்த பாமகவும் திமுகவை விமர்சனம் செய்யக்கூடிய நிகழ்வாக தான் பார்க்குறோம். ஸோ திமுகவை thirumavalavan ஐ தவிர மற்ற எல்லா கட்சிகளும் விமர்சிக்கக்கூடிய ஒரு ஒரு மேடையாக தான் விளங்குது.
பெண்களுக்கு தான் வந்து முக்கியமா அழைப்பு விடுத்திருக்காரு சார் கலந்து கொள்வதற்கு. திமுக சார்பாக kanimozhi அவர்கள் கலந்து கொள்வாங்களா சார் இதுல?
இல்லை, அதுதான் இன்னும் பொறுத்திருந்து பார்க்கணும். அதான் சொல்றேன், இவ்வளவு ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருந்தாங்கன்னா kanimozhi கொண்டு கொள்வது கஷ்டமான விஷயம் இல்லை. ஜெயக்குமார் பாமக கலந்து எல்லாம் வந்துட்டாங்கன்னா kanimozhiக்கு ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கும் விருப்ப அழைப்பு இருக்குது. ஏன் ஓபிஎஸ் கூட தான் நாங்கள் வந்து ஆலோசித்து பேசுவோம் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஓப்பன் அழை அழைப்பு தான் விட்டுருக்காங்க, நாங்கள் சேருவோன்னு இப்போ முடிவு பண்ணி தான் சொல்லுவோன்ட்டு இருக்காரு. ஆனால் வந்து kanimozhiக்கு அவங்க வந்து பார்க்கணும், அந்த அந்த டயஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது kanimozhi பார்த்துக்கிட்டு தான் அவங்களும் கலந்து கொள்வாங்க. ஒருவேளை இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு மேடையிலேயே விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து ஒரு அன்ஈஸியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படக்கூடாதுன்ட்டு kanimozhi கண்டிப்பாக நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க, இவங்க விமர்சனங்களை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஸோ இது வந்து ஒரு அசவாசமான சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஸோ அது இறுதியாக நாள் நெருங்க நெருங்க ஒருவேளை அக்டோபர் ஒன்று கூட என்ன முடிவு மாற்றப்படுமா, இல்லைன்னா அந்த கலந்து pattiyal மாறுமா என்பது வந்து அக்டோபர் ஒன்று போது நமக்கு தெரிய வர சூழ்நிலை இருக்குது.
Okay sir. Sir இப்போ அதிமுக வந்துட்டு உட்கட்சி பூசல் வெட்ட வெளிச்சமா நாளுக்கு நாள் வெளியில வந்துட்டு இருக்கு சார். துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு இளைஞர்கள் வரலாம், ஆனா பதவிக்காக காத்திருந்து தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அது வந்து அவர் பையனுக்கு சொல்லியிருக்கணும், அதில் வந்து அவர் மற்றவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. எப்பவுமே திமுக என்பது பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கட்சி. அவர் க தன்னோட பையன் கதிர்வேலுக்கு வந்து அப்படிலாம் வெயிட் பண்ணி கொடுத்தாரு, ஆனால் கிடையாது. அவரும் அப்போயே தான் வளரும் போது தன் மகனையும் வந்து அதே ரீதியில் வளர்த்தினார். இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட செயலாளரோட புதல்வர்கள் வந்து ஒன்று udhayanithi யோட பாசறையில் செயலாற்றக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். ஸோ எளிதாக ஒரு என்ட்ரி கிடைக்குமா அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவில் மிகப்பெரிய கஷ்டம். அவ்வளோலாம் டக்குன்னு வந்து என்ட்ரி கிடைச்சது. எனக்கெல்லாம் தெரிஞ்சு இன்னும் பல பேர் வந்து இன்னும் வந்து ஒரு வட்ட பிரதிநிதியாக கூட வந்து அது அந்த அங்கீகாரம் கிடைக்காம நிறைய பேர் இன்னும் சுற்றிட்டாரு. இன்னும் வயசாகி போயிருக்கும், அவனும் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆயிடுச்சு. ஆனால் ஒரு வட்ட பிரதிநிதியாக கூட திமுகவில் என்ட்ராக முடியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கு என்று சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அந்த குடும்பங்கள் இருக்கிறது, மாப்பிள்ளை குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் மூலமாக வருபவர்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த பொறுப்பு, அந்தஸ்து போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதனால வந்து இளைஞர்கள் வந்து வரலாம், வேலை செய்யலாம், udhayanithi ரசிகர் மன்றத்துக்கு விசில் அடிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு பொறுப்பாக மாறும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அங்கே வாரிசுகளுக்கு மட்டும்தான் முடிசூட்ட கூடக்கூடிய சட்டத்திட்டங்கள் இருக்கிறதே தவிர, அவங்க வகுக்கிறாங்க தவிர வேற யாருக்கும் வந்து அவ்வளோ எளிதில் வந்து முடிசூட்ட மாட்டாங்க. நீங்கள் இப்போவே நீங்கள் சுற்றி பாருங்க, புதுசாக வர்றவங்களாம் யாருக்குமே அங்கே ஒரு பெரிய கெயின் கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அவங்க வேறு யார் எம்எல்ஏ, அவங்க எம்பி, ஒரு மாவட்ட செயலாளர், அமைச்சர், இவங்களோட வாரிசுகள் தான் அங்கெல்லாம் சுற்றி இருப்பாங்க. ஏடிஎம்கே, பிஜேபி, ஒரு அளவு காங்கிரஸ், இதெல்லாம் கூட கூட பார்த்தீங்கன்னா புது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். திமுக என்பது அது மிகப்பெரிய கேள்விக்குறி. துரைமுருகன் சும்மா வழக்கமாக எல்லாத்தையும் கிண்டல் அடிச்சு பேசுவார்ல, அதே மாதிரி இதையும் கிண்டலாக எடுத்துக்க வேண்டியதாக வருது.
இல்ல சார், வட்ட செயலாளர் கூட கடந்த வாரம் பேசினது வந்துட்டு பெரும் பேசு பொருளாக மாறிடுது சார். திமுக தலைமை வந்து சரியா கையாளுங்களா நிர்வாகிகளுடன்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன்ல, எல்லாமே சொல்கிற விஷயம் அந்த கெப்பாசிட்டி ஸ்டாலினுக்கு இல்லைங்க. ஸ்டாலினுக்கு வந்து தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் கையாளக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. அதுக்கு கருணாநிதியோட அந்த கெப்பாசிட்டிலாம் போயிடுச்சு. மாவட்ட செயலாளர்களிலிருந்து அந்த வட்ட செயலாளர் வரைக்கும் பேர் வைத்து கூப்பிடக்கூடிய கெப்பாசிட்டி கருணாநிதி இருந்துச்சுங்க. தமிழ்நாட்டில் எந்த கிளை கமிட்டி தலைவர் பேரும் கூட கருணாநிதி கூப்பிட்டு சொல்லுவார், பேசுவார். அந்த கெப்பாசிட்டி, அந்த ஞாபக சக்தி, அந்த புத்தி கூர்மை, அவர் அந்த அந்த கிளை செயலாளர்கிட்ட எந்த வருஷம் எப்போ பேசினாரு, எந்த பொதுக்கூட்டத்தில் பேசினாருன்ற விஷயத்துல கோட் பண்ணக்கூடிய அந்த ஆளுமை கருணாநிதியிடம் இருந்தது. அந்த ஆளுமை ஸ்டாலினிடம் இல்லை. அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனாலதான் எந்த மூத்த அமைச்சர்களும் அவர் அவர் வந்து மேடை மேலேயே நான் தூங்கி ஏந்திரிச்சு காலையில் நீங்கள் எந்த பஞ்சாயத்து கொண்டு வருவீங்கன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லும் போது பொன்முடியிலிருந்து அவ்வளவு சிரிக்க தான் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஸ்டாலின் சொல்லும் போது அவங்களுக்கு அது நகைப்பாக தான் இருக்குது. ஆனால் கருணாநிதி எல்லாம் சொன்னாரோ நகைச்சுவையுணர்வோடு சொன்னாங்க கூட அவங்களுக்கு தெரியும் உள்பொருள் என்ன, உள்ளர்த்தம் என்ன கருணாநிதி சொன்னான்னு தெரியும் மூத்த தலைவர் தலை அமைச்சர்களுக்கும் அந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம். ஆனால் யாருமே ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இல்லை. இப்போ பெரிய பிரச்சனை என்னன்னா, நேரு யார் பக்கம், மகேஷ் யார் பக்கம், நேரு வந்து ஸ்டாலின் பக்கம்னா மகேஷ் வந்து உதயநிதி பக்கம். ஸோ இப்போவே ரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ போகிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்து உதயநிதிக்கெல்லாம் கட்டுப்படுவாங்களே தவிர ஸ்டாலினுக்கு கட்டுப்படுவாங்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இவர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவ்வளோ அறிக்கை விட வேண்டியிருக்கு. நான் உங்களை கண்காணிக்கிறேன், நான் கூட்டம் போடுறாரு, நீங்கள் உங்களை பற்றி எனக்கு ரிப்போர்ட் வரும், நீங்கள் என்ன செயல்படுறீங்களா வரும், இவ்வளவு எச்சரித்து இவ்வளவு வந்து அவர் முனக்கட்டுமே சொல்லி அப்புறம் தான் அவர் அமெரிக்காவே போக வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா அப்புறம் அவரோட நிலை எவ்வளவு மோசமாக இருக்கிறது, அவரோட தலைமை தாங்கக்கூடிய நிலை எவ்வளவு மோசமாக இருக்கிறதுன்றது இது ஒரு சின்ன விஷயம். அதனால ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் திமுக இல்லை.
அது கொஞ்சம் சபரீசன் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் சொல்வது கூட எல்லாம் பயந்து கேட்பாங்களே தவிர ஸ்டாலின் சொல்வதை யாருமே கேட்பதில்லை.
இல்ல, udhayanithi செயல்பாடுகள் வந்துட்டு மூத்த தலைவர்கள் வந்து விரும்புறது இல்லையா சார்? அதனால தான் இப்படி பேச்சுக்கள் வந்து அடிபடுகிறது வெளியில பொதுவெளியில.
இல்லை இப்போ ஆமா, என்னதான் நீங்க வந்து எப்படி சொன்னாலும் udhayanithi ஸ்டாலினோவை வந்து அவர்களால் புறக்கணித்து விட முடியாது. நீங்க வந்து என்னதான் இல்லைன்னு சொன்னா udhayanithi தான் அடுத்தது. நீங்க வந்து அதுக்கான மாற்றம்லாம் இருக்கவே இருக்க முடியாது. திமுக தான் மாற்றம் இருக்க முடியாது. அவங்க கொஞ்சம் அங்கங்க புகைச்சல் ஏற்படும், ஆனா அதை வந்து சரி செய்து விடுவார்கள். அதெல்லாம் வந்து பேசி ஆஹ் சப்பக்கட்டி சரி செய்து விடுவார்கள். என்னதான் அங்கங்க சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை வந்து கூப்பிட்டு பேசி, அப்பா அடுத்தது udhayanithi தான், நீ அவர் கண்ட்ரோல் வா, உன்னோட பையன் அது மாதிரி சேவருவான், அதுக்கு நாங்கள் எந்த வேலையும் இடைஞ்சல் பண்ண மாட்டோம், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு கூப்பிட்டு பேசிடுவாங்க. புகைச்சல் இருக்கும். எப்பவும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம் வரும்போது அது புகைச்சல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அதற்கெல்லாம் சரி செய்து விடுவார்கள். அதுக்கு அதாவது அந்த பாதை என்பது முட்பாதை இல்லாமல் மலர்பாதையாக udhayanithi ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள். எப்படி ஸ்டாலின் வந்து முட்பாதை இல்லாமல் மலர்பாதையிலே நடந்து வந்தாரோ அதே போல இவரும் மலர்பாதையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள். அவரும் எளிதாக வந்து அந்த நாற்காலியிலே அமர்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறு இருக்கிறது. இப்போ சும்மா அப்படி இப்படி முரண் பிடிப்பாங்களே தவிர மற்றபடி எல்லாமே பர்சன்டேஜ் போய் சரி செஞ்சிருவாங்க.
ஸோ புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் அவர்களின் மாநாட்டு வந்துட்டு திரும்ப தேதி வந்துட்டு தள்ளி போகுது, என்ன காரணம் சார்?
இல்லை, நான் கேள்விப்பட்ட அளவுக்கு அவங்களோட நிர்வாகிகள்கிட்ட பல பேர் பேசிட்டேங்க. அந்த கட்சி கொடி அறிமுகப்படுத்தும் நாள் அன்னைக்கே வந்து அவர்கள் கூட்டம் சேருவதே விருப்பப்பட மாட்டேங்கிறாரு அப்படின்ற விஷயத்தை வந்து அவங்க கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகியே என்கிட்ட சொன்னாங்க. அதாவது கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லப்பட்ட விஷயம் போது அந்த இதெல்லாம் ஏற்பாடுகள் நடந்த போது அவங்க வந்து நாங்கள் வரணுமான்னு, ஏன் வரீங்க, அதான் டிவியில் வருமில்ல, அதை பார்த்துக்கோங்க அப்படின்னாங்களாம். அதே மாதிரி கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட போது அந்த நிகழ்ச்சியை நாங்கள் வரணுமா, ஏன் வரீங்க, அதான் கொடி வந்து ஏற்றிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் வந்து வரீங்க நீங்கள், கொடி ஏற்றுவாங்க டிவியில் காமிப்பாங்களா பார்த்துக்கோங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம்லாம் வரீங்க நீங்கள் அப்படின்ட்டு அவங்க கூட்டம் சேர்றதை விருப்பப்பட மாட்டேங்கிறாங்களாம். அதுவும் அவருக்கு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது புஸ்ஸி ஆனந்த் தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவங்க கட்சிக்குள்ள அதை முக்கிய நிர்வாகிகள், அதாவது இப்போ பல கட்சிகள்ல இருந்து நடுநிலையாக இருந்தவர்கள் கமலஹாசன் கட்சிக்கு போனாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் கமலஹாசன் கட்சியில பல அந்த போராளிகள்லாம் போய் சேர்ந்தாங்க. நம்ம வந்து பெருசாக கமலஹாசன் செய்ய போறாரு போறான்னு போனாங்க. பட் அவரோட கொள்கைகள்லாம் நீர்த்து போய் திமுகவுக்கு வந்து மொத்தமாக அடிமையானோன்னா அந்த ஒரு பெரிய செக்டார், அந்த நாங்கள் இப்போ போராளிகள் அப்படின்லாம் சொல்லக்கூடிய செக்டார்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே வந்து இப்போ விஜய் கிட்ட போய் சேர்ந்திருக்காங்க. அதாவது கழங்கு இல்லாமல் ஒரு மாற்று அரசியல் வேண்டும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர்கள் பலர், ஒரு ஐடியிலிருந்து ஒர்க் பண்ண நிறைய பேர், அது மாதிரி வந்தவங்கெல்லாம் வந்து லோக் சக்தான்ற கட்சியிலலாம் இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த கட்சியில வந்து இணைந்தாங்க. அதாவது அவர்களோட சிந்தனை வந்து கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சிந்தனையாக இருக்கும், அந்த நாட்டு வளர்ச்சிக்காக இருக்கும், அந்த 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 வடிவமைக்கக்கூடிய விஷயங்கள், நாட்டை எப்படி வடிவமைக்கணும், அதை எப்படி இதெல்லாம் பண்ணணும், கோட்பாடுகள்லாம் எப்படி செயல்படுத்தணும், அதுபோல சில பல சிந்தனையாளர்கள் கமலஹாசன்லேருந்து இப்போ எல்லாம் வந்து விஜய் கிட்ட வந்திருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது மாதிரி நம்ம ஆலோசனை சொல்லணும்னா அந்த ஆலோசனை சொல்வதற்கு, அந்த ஆலோசனை கேட்பதற்கு கூட விஜய் வந்து தயாராக இல்லை. அது ஃபுல்லாக புஸ்ஸி ஆனந்த் வந்து பெரிய ஒரு தடைகள்லாம் இருக்காரு. அவர் நான் விஜயை பார்க்கவே எங்களை விட மாட்டேங்கிறாரு, அவரே எல்லாத்தையும் பண்ணிடுறாரு அப்படின்னு அந்த உள்ள போனவங்க ஃபுல்லாக பேசுனாங்க. அந்த கொடி அறிமுக நாளில் நான் பல பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் இதுதான். சரி சார், இப்படி ஒரு கொத்து கொதிநிலையோடு இருக்கீங்க அப்படின்னா அவங்க முன்ன முடிவு என்னன்னா, இல்லை சார் நாங்கள் மாநாடு முடிந்தவுடன் அதில் எப்படி இவங்க செயல்படுவாங்களோ புரிஞ்சு நாங்கள் வந்து இங்கே இருப்பதா இல்லை வெளியேறுவதா என்று முடிவு செய்து விடுவோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நம்பர் ஆஃப் இன்டலெக்சுவல் டீம் வந்து அங்கே என்கிட்ட சொன்னாங்க. அதனால எல்லாம் மாநாட்டுக்கு தான் தயாராக இருந்தாங்க. மாநாடுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள், அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. பிரேமலதாவாக இருந்தும் சரி, சீமானா இருந்தும் சரி, பல்வேறு இது கொடுத்தாங்க, குரல் கொடுத்தாங்க. சரி ஓகேன்னு பல்வேறு போலீஸ் வந்து பல கண்டிஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் கூட நம்ம நடக்குமா, அது நடத்த முடியாதுமா, அவ்வளோ கண்டிஷன் செப்டம்பர் இருபத்தி மூணு வரை முடியுமா அப்படின்ட்டு அவங்களுக்கு குழப்பம், விஜய்க்கும் குழப்பம். ஏன்னா அவரெல்லாம் இது அரசியல்லாம் அவரெல்லாம் புதுசில் இந்த விஷயங்கள்லாம், மாநாடு ஏதோ கூப்பிட்றாங்களே அப்படின்னு சரி கூட்டி ஆகணுமே அப்படின்னு பாடுறாரு. பட் அதெல்லாம் ஒரு புது விஷயமா இருக்கு. ஸோ இந்த புஸ்ஸி ஆனந்தோட செயல்பாடு விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய தடைகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது நீண்ட நாட்களாக. ஸோ இந்த மாநாடு விஷயத்திலையும் அவர் குழப்புறாரோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் அந்த மேல்நட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்குது. நம்ம சந்திச்சு பேசினா அனுமதிக்க மாட்டேங்கிறாரு, எந்த விஷயத்தையும் அவர் செயல்படுத்த மாட்டேங்கிறாரு. அதனால் இது பெரிய பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி இப்போ டேட் மாற்றினா செப்டம்பர்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் அக்டோபர்னா தீபாவளி வந்துடும். தீபாவளி வந்து போலீஸ்னு பல கட்டுப்பாடுகள் விதிப்பார்கள், அது இன்னும் பிரச்சனையாக போகும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் விஜய் இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவர் கூட இருக்கிறவங்களாம் ரசிகர் மன்ற நிர்வாகிகளாக தான் இருக்காங்களே தவிர யாரும் அரசியலில் பல பண்பட்ட மக்கள் யாருமே இல்லை. அது மாதிரி இருப்பவர்களையும் புஸ்ஸி ஆனந்த் உள்ளே சேர்த்தது கிடையாது. ஸோ இன்னும் விஜய்க்கு குழப்பம் அதிகமாக தான் இருக்கும். புஸ்ஸி ஆனந்தை விட்டு அவர்கிட்ட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவருக்கு ஆலோசனை நிறைய பேர் இருக்காங்க. விஜய் வந்து அவங்களை பார்க்காம இருப்பதெல்லாம் விஜயோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. அவர் விஜய் அவர்களை சந்தித்தாருன்னா ஒரு அரசியல் நிகழ்வு கரண்ட்லி என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயம் அவருக்கு தெரியும்.
இல்ல சார், விஜய் அவர்களின் படம் வந்துட்டு ரெண்டு நாள் ஓடுவதை போலதான் வந்துட்டு கட்சி வந்துட்டு ஆறு மாசம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இழுத்து மூடிட அப்படின்னு சொல்லி தாமோ அன்பரசன் வந்துட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது போல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? பயத்துல அந்த மாதிரி சொல்றாங்களா சார்?
இல்லை இல்லை இப்போ எல்லாத்துக்கும் விஜய் மேலே ஒரு பயம் இருக்குது சார். ஏன்னா எல்லாமே செய்தித்தாள் இருந்து எல்லாமே வந்து ஒரு percentage eight to ten percent வாங்குவார் அப்படின்ற ஒரு கணிப்பு எல்லாத்துலேயும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிரச்சனை. அது இல்லாமல் அவர் யாரு கூட கூட்டணி அமைப்பார், அது ஒரு மிகப்பெரிய வினாவாக இருக்குது. இப்போவே வந்து அதிமுக வந்து அவர் தன் பக்கம் இழுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு செய்தி, இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி கூட அவங்க பக்கம் இழுக்கலாம் தங்க பக்கம் அப்படின்ற முடிவு இருக்குது. ஏன்னா பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லும் போது விஜயகாந்த் அவர்கள் என்ட்ரி கொடுத்தப்போ கிடைச்ச அந்த பத்து பர்சன்ட் அது அப்படியே இவருக்கு வரும். அது இல்லாமல் விடுதலை சிறுத்தை சாரி seeman அவரோட எட்டு பர்சன்ட் வேற இருக்கு. ஸோ ஒரு பன்னெண்டு பதினெட்டு பர்சன்ட் வரும். அவர் நெடுலையாக ஒரு ரெண்டு பர்சன்ட், ஒரு இருபது பர்சன்ட் வந்து இவங்க ரெண்டு பேர் கூட்டணி வந்தால் இருக்கு அப்படின்றாங்க. பிரேமலதா விஜயகாந்தும் வந்து தேமுதிக விஜய் கூட இணையுமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்கு, அது விரைவில் முடிவு செய்யப்படும்னு சொல்றாங்க. அப்படி அவங்க வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட், ஆனால் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படி மாதிரி வரும். அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்டே பல கட்சிகளை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கும் என்பதுதான் விஷயம். முக்கியமாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும் அது. ஏன்னா அவங்க வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுல இரநூறு எங்கள் லட்சியம், இரநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம் இரநூறு நிச்சயம்ன்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இரநூறு இலக்கு அவர் வெற்றி பெறுவதே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா விஜய் ஏற்படுத்தி விடுவான்னு அச்சம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ எந்த இடத்துலலாம் செகண்ட் பிளேஸ் வருவோம், தேர்ட் பிளேஸ் கூட போயிடுவோமான்ற அச்சமெல்லாம் திமுக காரணம் தான் திமுக அந்த விஷயத்தை சொல்லிட்டு. ஏன்னா அவர் விஜய் வந்தால் பிரிக்கக்கூடிய ஓட்டு திமுக ஓட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த பயம்தான் இருக்குது, அதை வச்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து ரஜினிகாந்த் மாதிரி அவ்வளோ சீக்கிரம் வெளியே போயிட மாட்டார் விஜய் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவர் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கிறாரு, கொஞ்சம் ஃபிஃப்டிஸ்லேயே வந்துட்டார் அவர். ஸோ இன்னும் கொஞ்சம் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வரையும் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் என்னன்னு தெரிய வரும்.
சார், குறிப்பா வந்து கேட்கணும் சார், இப்போ பெண்களுக்கான அந்த வன்கொடுமைன்றது தமிழகத்துல அதிகரிச்சுட்டு வருது. சமீபத்தில் கூட anbilmahesh அவர்களின் கார் ஓட்டுநர் உதவியாளர் வந்துட்டு இந்த மாதிரி வன்கொடுமை செய்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெண் வந்துட்டு பேசினாங்க. அந்த செய்திகள் வந்துட்டு மூடி மறைக்கப்பட்டது சார். சில பத்திரிகை நிறுவனங்கள் கடந்த ஆட்சி என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் போட்டு ரொம்ப வெளியில கொண்டு வந்து எக்ஸ்போஸ் பண்றதுனாங்க. இப்ப நடக்கக்கூடிய சமூகம் அப்படியே மூடி மறைக்க காரணம் என்ன சார்?
இல்லை சார், எல்லாமே பிஸ்கெட்டு தான். போடுற பிஸ்கெட் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்து குறைக்க மாட்டாங்க, வாலாட்டிகிட்டே இருப்பாங்க. அதே போல் தான் போன வாட்டி இங்கே பொள்ளாச்சி சம்பவமாக தான் சரி, அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் போன அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் வந்து சாலையில் வந்து மறியல் செய்தவர்கள், போராட்டம் செய்தவர், வந்து எட்டு வழிச்சாலைக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தது, அவங்க தொலைக்காட்சி சுற்றி சுற்றி அது ஒரு பெரிய செய்தியாக இருந்தது. என் நண்பர் வந்து அவர் தான் தலைமை செய்தியாளராக போயிட்டு அந்த பொதுமக்கள்கிட்ட பேட்டி, அவங்க ப கல்லு பிடுங்க எடுக்கிறத தூக்கி போடுறத பேட்டி அப்படி லைவ்ல அடிச்சுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்தோன்னே எட்டு வழி சாலைக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, அதை பற்றி பேச்சு மூச்சே இல்லாமல் போச்சு. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து போராளிகள் அதிகம், போராட்டங்கள் செய்து கொண்டே இருப்பாங்க, போராளிகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி விவகாரத்தை வந்து ஒரு பெரிய டிவி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு எழுபது இன்ச் டிவியை வச்சுக்கிட்டு போட்டு ஒரு பத்திரிகை ஆசிரியர் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து எதில் பிஸியாக இருக்காருன்னா சென்னை ப்ரெஸ் கிளப்பை எப்படி வந்து கையகப்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தில் அவர் பிஸியாக இருக்கிறனால மற்ற விஷயம்லாம் அவருக்கு தெரியல போட்டிருக்கு. அதனால தான் வந்து அவர் அதெல்லாம் தொட்டும் தொடாமல் இருக்கார். அவரும் பிரபல ஆங்கில பத்திரிகையோட ஆசிரியர், அவங்க இரண்டு பேரும் வந்து இப்போ அந்த சென்னை ப்ரெஸ் கிளப்புக்குள்ள அவங்க தான் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க உள்ள. ஸோ அதை வந்து எப்படி சரி செய்வது, அந்த ப சென்னை ப்ரெஸ் கிளப்பை எப்படி கையகப்படுத்துவது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அந்த இரண்டு ஆசிரியர்களும் தீவிரமாக செயல்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு மற்றதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. ஸோ ஒருவேளை இதை க சென்னை ப்ரெஸ் கிளப் முழுமையாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு வேளை இதெல்லாம் கண்ணில் தெரிஞ்சு வீடியோ போடுவாங்களான்னு தெரியல. இல்லை ஒருவேளை சென்னை ப்ரெஸ் கிளப் தன் கைக்கு வந்த அப்புறம் அதை நான் நிர்வகிக்க வேண்டும்னு சொல்லிட்டு அவங்க கண்ணு தெரியாம திருப்பி அதே வேலைக்கு போயிடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ பிஸ்கட்டின் மரியாதை மதிப்பு வந்து எவ்வளோ தூரம் போகுன்றது இதெல்லாம் வச்சு தான் தெரியுது நமக்கு.
இல்ல, சென்னை பிரஸ் கிளப்பை யார் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார்?
இல்லை, அது வந்து இப்போ என்ன விஷயம்னா, சென்னை ப்ரெஸ் கிளப் வந்து ஏற்கனவே வந்து பல ஆண்டுகளுக்கு, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ரெஜிஸ்டர் பண்ணாமல் போயிட்டாங்க. அது ரெஜிஸ்டர் பண்ணாமல் போனதுன்னா விமலேஸ்வரன்ன்றவர் வந்து அதை சென்னை ப்ரெஸ் கிளப்பை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அதுக்கு தலைவர் இப்போ அதுக்கு தலைவராக வந்து டைம்ஸ் now crime செல்வராஜும் பொதுச் செயலாளராக விமலேஸ்வரன் அவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் இது வந்து பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. சென்னை ப்ரெஸ் கிளப்பில் பிரச்சனை ஆயிடுச்சு. அது சென்னை ப்ரெஸ் கிளப்பா சென்னை பத்திரிகையாளர் மன்றமாலாம் வந்து இப்போ குழப்பத்தில் இருக்கும்போது அதை வந்து ஒரு குழு, நிர்வாக குழு உள்ள வந்து நான் சொன்ன இரண்டு பேரும் தான் இப்போ நிர்வாக குழுவில் தலைமை குழுவில் அவங்க செயலாற்றி கொண்டு நாங்கள் வந்து இதில் சீர் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சென்னை ப்ரெஸ் கிளப்பில் பல ஊழல்கள் இருக்குது, பல்வேறு இது முறைகேடுகான செயல்பாடெல்லாம் இருக்குன்னு சொல்லப்பட்டனால இப்போ அவங்க வந்து அவங்க க ஒரு நிர்வாக குழு அமைச்சு அதில் வந்து நாங்கள் மெம்பர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய செயல்பாட்டில் இறங்கிட்டு இருக்காங்க. இன்னும் நீதிமன்றத்தில் வந்து சரியான முடிவெடுக்காமல் அப்படியே போயிட்டு இருக்காது. ஆனால் வந்து அது யார் பக்கம் என்பது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு தெரியும்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.